அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel affuafrakitchen. இன்னைக்கு நான் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் வீட்லயே எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இந்த கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணிட்டு இதுல வந்து ஒரு புட்டிங் ரெசிபியும் செஞ்சு காமிக்க போறேன். ஸோ லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போய்க்கலாமா? அதுக்கு நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு அளவு கப்பா எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு குட்டியான கப் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த மில்க் பவுடர் தான் எடுத்திருக்கேன் எவரெடி. நீங்க வந்து எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப்பு நீங்க கிளாஸும் எடுத்துக்கலாம், ஒரு கிண்ணமும் எடுத்துக்கலாம், உங்க இஷ்டம். ஸோ வந்து நான் ஒரே அளவாக தான் இருக்கணும். அதுல வந்து ஒரு கப் வந்து மில்க் பவுடரு, ஒரு கப் வந்து கார்ன்ஃப்ளவர், ஒரு கப் வந்து சர்க்கரை, மஞ்சத்தூள் கலருக்காக. உங்களுக்கு மஞ்சத்தூள் பிடிக்கலன்னா நீங்க வந்து கேசரி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த மஞ்சத்தூள் வந்து நான் வீட்லயே அரைச்சது. ஸோ வந்து இதுல வந்து பெனிஃபிஷன் அதிகமாக இருக்கும். ஒரு மூடி வந்து வெண்ணிலா எசன்ஸ் போட்டு இப்போ வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். தேவைன்னா சலிச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து ரொம்ப வந்து ஃபைனாகவே அரைச்சிருக்கேன். இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சா நம்மளுடைய கஸ்டர்ட் பவுடர் ரெடி. ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல இந்த கஸ்டர்ட் பவுடர். ஆனால் நம்ம கடையில் வாங்குற கஸ்டர்ட் பவுடர்லாம் வந்து ரொம்ப அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் செய்கிற மாதிரி இருக்காது. ஆனால் இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நம்ம கடையில் வாங்கின மாதிரியே திக்னஸ் எல்லாமே கொடுக்கும். ஸோ இதை வச்சு ஒரு ஹெல்த்தியான புட்டிங் ரெசிபி பார்க்கலாமா? நம்மளோட கிட்ஸ்க்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்த மாதம் வந்து நம்மளுக்கு ரம்ஜான் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ அந்த டைம்ல இந்த ரெசிபி நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஈஸியாகவே வந்து கஸ்டர்ட் புட்டிங்லாம் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ எப்படி செய்யலான்னு கஸ்டர்ட் பவுடர் இப்போ பார்க்கலாமா? இப்போ வந்து நான் 1/2 லிட்டர் பாலை வந்து நல்லா திக்கான பால், தண்ணி ஊற்றாம காயத்துக்கு வச்சிட்டேன். நான் இப்போ வந்து கடல் பாசியோட ஸ்லிப் எடுத்துக்கேன். இது வந்து ஃபுல் பேக்கெட் எடுத்துக்கேன், 10 கிராம். இது ஒரு அலசு அலசிட்டு இப்போ வந்து இதுலேயும் வந்து முக்கிற அளவுக்குன்னு தண்ணி வச்சு இதையும் தனியாக வந்து கொதிக்க வச்சிடுறேன். இப்போ நம்மளுடைய பாலை வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. கடல் பாசி வந்து ஓரளவுக்கு வந்து கரைய ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதை நல்லா வந்து கரையணும் கடல் பாசி. அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிப் ஸ்லிப்பா இருக்கும். நீங்க வந்து கடல் பாசி வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வந்து கொதிக்க வச்சீங்கன்னா சீக்கிரமாவே வந்து கரைஞ்சிடும். இப்போ வந்து நான் வந்து 1/2 கப் வந்து சர்க்கரை ஆட் பண்றேன். பால் நல்லா கொதிச்ச அப்புறமா இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த டைம்ல வந்து பாலும் சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். அந்த டைம்ல வந்து நான் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பவுல்ல வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வந்து நம்ம அரைச்ச பவுடர்ல வந்து கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அதுலேயே வந்து நான் வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரையே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி போட்டு எந்த கட்டியும் இல்லாம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏன்னா கட்டி கட்டியாக இருந்தால் கீழே வந்து பால் நம்ம போடும்போது கீழே வந்து ஆடி பிடிச்சிடும். ஸோ வந்து லம்ஸ் இல்லாமல் நல்லா வந்து கரைச்சிட்டு இப்போ வந்து பாலில் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ சப்போஸ் வந்து பால் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா உங்ககிட்ட விக்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் வந்து 2 கலக்கு கலக்கினா எல்லாமே வந்து கரைஞ்சி சரிசமமாக வந்துடும். எனக்கு வந்து ஸ்பூன்லேயே வந்து நான் நல்லா கரைச்சி விட்டுட்டேன். நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு 2 கொதி வரட்டும். பால் வந்து நம்ம முதல்ல வச்சதோட கொஞ்சம் வந்து திக்னஸ் வரணும். ஸோ நான் எடுத்து காமிக்கும் போதே தெரியும் இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதே வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தோம்னா பால் வந்து நல்லா ஒரு திக்காக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு கடல் பாசி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாலோட மிக்ஸில் வந்து ஆட் பண்ணிட்டு லைட்டாக வந்து ரெண்டே ரெண்டு மிக்ஸ் வந்து கொடுக்குறேன். பாலும் கஸ்டர்ட் பாலும் கடல் பாசியும் வந்து ஒன்று சேர மாதிரி ரெண்டே ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து குட்டி குட்டி பவுலில் பசங்க வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த பவுல் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து எனக்கு அதிகமாக வந்துருச்சு உனக்கு கம்மியாக வந்துச்சுன்னு சண்டை போட்டுப்பாங்க. ஸோ வந்து நான் ஒரு குட்டி குட்டி பவுல் எடுத்து அதில் பசங்களுக்கு வந்து 3 பேருக்கு கரெக்டாக சரியான அளவில் வந்து நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ மேலே வந்து லைட்டாக இந்த பபுள்ஸ் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்துறேன். நான் வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து புளி விழுந்த மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து ஆறுன அப்புறமா ஓரளவுக்கு ஆறுன அப்புறமா 2 ஹவர்ஸ் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து நல்லா செட்டிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ வந்து அந்த சைடெல்லாம் வந்து லைட்டாக வந்து நம்ம லூஸ் பண்ணாலே போதும், நல்லா வந்து அழகாக வந்து பால் மாதிரி வந்து. நான் நெக்ஸ்ட் கப்பையும் வந்து இதே மாதிரி சைடெல்லாம் வந்து லைட்டாக வந்து லூஸ் பண்ணிட்டு வேறு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு அல்ட்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி நான் இன்னொரு பசங்களுக்கு இது எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இன்னொரு பவுல்லையும் வந்து இருக்குது, அதுவும் வந்து பீஸ் போட்டு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப அப்படியே அந்த ஜெல்லு மாதிரி இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்கின கஸ்டர்ட் பவுடரில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கஸ்டர்ட் பவுடர்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நம்ம வந்து கீரையில் நிறைய வெரைட்டிஸாக செய்யலாம், கேக் கூட செய்யலாம் இந்த கஸ்டர்ட் பவுடர் வச்சு. ஸோ இந்த ஒரு கஸ்டர்ட் பவுடர் வச்சு நான் வந்து நிறைய ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நீங்கள் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல் வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கும், மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.